மாமா இங்க வா. இது பரியா, எனக்கு கல்யாணம்னு ஒன்னுநடந்தா தான் ஆமாங்க. என்ன அவமானப்படுத்துறங்கிறதுக்காகவே இந்த மாதிரி செய்றியா? இல்ல, நடக்க போறத தான் சொன்னேன். நான் இவனா இவன் நாய் ஜாதியோ? என்ன, என்ன பத்தி பத்தி சொல்லிட்டு எங்க இருந்தோ இவனை விட்டு ஓட ஓட யாரு, நீ இவரை போறியா? அவரே வச்சே நான்

நீ எப்ப பண்ணியே? வைக்கல? என் பேரியை மாத்தி வச்சிட்டேன் பாரு. இந்த மாமாடே பத்தி உங்களுக்கு தெரியாதல? தெரியுமா? என்ன மச்சான்? எங்க யோ! பங்கட போட்டு பாபு எங்க? அட அபார், பொட்டலலங்கா போதிங்க படுத்துறங்க நானே அவதான். போ. இப்படி படுத்தா என்ன

வன் கம்ப போறம் அண்ணே மன்னன் பள்ளி கொடு மாலை ஓட ஒரு வேலை பள்ளிக்கு ஒரு மாலை ஓட ஒரு வேலை நீங்க மட்டும் வீரம் உள்ள கால

அண்ணனுக்கு முதல்ல கொஞ்சம் சாம்பிள் காட்டுங்க அப்பால நான் மோதுறேன் ஏன்டா பந்து புட வைக்கிறப்பல சிஷ்ய பிள்ளைகள்லாம் இப்படி நம்மள நீ சமாளிப்பியா கத்தி சண்டைன்னா ஓகே இது கம்பு சண்டையாச்சே யோ நாய்க்கு நீ நாயகா கம்பு சுத்து என்ன கம்பு தானாலும் சுத்துது அவருக்கம் வேலை செய்யறா திருவட்ட சுருள்வட்டலாம் காமிக்கிறான் ஆமனே பயங்கரமா சூத்திரம் நான் போத்திதேன் யோ நீ ஜெய் ஜெய நீ கம்ப செண்டையில அந்த கம்ப போட்டுட்டு ஓடியே என்ன கிராமத்து பொண்ணு ஒரு தைரிய சேலையா இருப்பேன்னு பார்த்தா பைன ஒளியா இருக்கிற என்ன கதை விளையாட்டு அப்ப சகன மாதிரி பால் கொட்டிடுச்சு சகனமா என்ன கிழவி மாதிரி சகனம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் ஆமா என்ன எல்லாத்தையும் இழுத்து போயிட்டு வந்திருக்க ஓ உள்ள ரவிக்க போலியோ அம்மா நான் சொல்லுச்சு உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு நீ அடக்கமா இருக்கணும்னு அம்மா சொல்லி கொடுக்குற மாதிரி எல்லாம் கதவுக்கு வெளியில் தான் செய்யணும் இங்க உள்ள வந்துட்டா ஐயா சொல்ற மாதிரி தான் செய்யணும் மாட்டேன் மாட்ட பார் பெட்ஷீட் மாதிரி இந்த படம் எடுத்துரு இது எங்க பாட்டி காலத்து பொடவே இத தான் கடிக்கணுமா அதான் பீரோல இருந்து எடுத்து கட்டிக்கிட்டேன் பாட்டி காலத்துதா ம் ரொம்ப நாள் பீரோல இருந்தது இல்ல ஏய் சமாச்சாரமா பார்க்கணும் தானே तेल நெறில் விட்டது யோ என்னங்க

யாராவது நேரங்கால தெரியாம கதை தட்டுறது இப்ப நான் ஒரு பெரிய பணக்காரன் வச்சுக்க உனக்கு கோபமா இருக்குமா சந்தோஷமா இருக்குமா கோபட அப்படியா அடிச்சு போட்டு நமக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத கருப்பு எல்லாம் நம்ம வேற கருப்பு முதலிரவு முடிஞ்ச சொன்னாங்க அதே மூஞ்சி அதே முழி கேவ் இந்த கம்பக்கூடிய குடிச்சிட்டே காலை காலத்துல கடையை தரது தொழில கவனி ஒன்னு சொல்லட்டுமா உள்ளே நான் மனுஷனா பிறந்த பையனையே இன்னைக்கு தான் அனுபவிச்சா மாதிரி ஒரு ஃபீலிங் நீ என்னையா சொல்ற ஆமா வல்லி உன் கழுத்துல தலையை கட்டி உன்னை தொட்ட பிறகு தான் இந்த உலகத்தையே ஜெயிச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் தேங்க்ஸ் ச்சீ ஏ என்னையா இதுக்கு போய் தேங்க்ஸ் கிங்ஸ்னு என்னென்னுமோ எல்லாம் சொல்லிட்டு இருக்க தேங்க்ஸ்னு சொல்லுவாங்க வேற என்ன சொல்லுவாங்க கேவ்

ஏன் கேட்கிறீங்க ஓரளவுக்கு தான் காணாம இங்கேன்னு கேட்டேன் தகரால அவன் அம்மா வந்து போட்டா எல்லாரும் வீட்லயுமே அப்படித்தானே வீட்டுக்கு வீடு பல்படி இதா இது வீட்டுக்கு விடு வாசல்படி தோடா இந்த ஆலமரம் தடியிற ஜோசியா இருக்காள் அவன் கிட்ட கேட்டேன் இனிமே உன் பொண்டாட்டி உன் கூட சண்டை போடாம இருக்கணும்னா நீ திருப்பதிக்கு போய் சாமி கும்பிட்டு நான் போறேன் நீ வரைய ஏன் சம்சாரம் திருப்பதி என்ன தென்குமரி போனாலும் திருந்தவே மாட்டா நீ மட்டும் போயிட்டு வா இந்த நாற்பது ரூபாய்க்கு எனக்கு லட்டு மட்டும் வாங்கிட்டு வா வாட போன் காசுல வாங்கிட்டு வா

நான் கூட சொல்ல எங்க அக்கா ஒண்ணு உதவி எல்லாம் பண்ணுச்சுன்னு அதுக்கு ஏதோ உடம்பு சரியில்லையா போயிட்டு போய் பாத்து வந்துடுற நான் ஒண்ணு அவங்கள பாக்க வேண்டாம்னு சொல்லல நீ என் கழுத்துல கட்டினியே இந்த மஞ்ச கயிறோட ஈரம் கூட இன்னும் காயல அதுக்குள்ள பிரிஞ்சு போறேங்கிறியா அதுவும் நியாயமா தான் படுது சுமாரா அந்த கயிறு எவ்வளவு நாள்ல காயம் அவ ஒரு பேச்சுக்கு சொன்னா கல்யாணம் ஆன கையோட மறு வீட்டுல நாலு நாள் தங்கணும்னு சொல்லுவாங்க மறு வீடா இனிமே நமக்கு எல்லாமே இந்த வீடுதாங்க சரி அந்த கயிறு காஞ்சி பிறகு போய்க்கிறேன் கட்டி எழுதிறேன்

என்ன என்னத பொல்லாத ஒரு லட்சம் ரூபாய் ஒன்னாயிரம் ரூபாய் கொடுத்து ராஜஸ்தான் லாட்ரி வாங்க அவன் கொடுத்துட்டு போறான் யோ எத்தனை நாளைக்கு அந்த கூத்து ஒரு ரெண்டு மூணு மாசம் பொறுத்துக்க உன்னை வச்சு நிறைய காரியங்கள் சாதிக்க வேண்டியிருக்கு என்னயா தாமா நீங்களும் கேட்டுங்க என்னை வச்சு நீங்க இப்ப என்ன ஒன்னாலும் பண்ணீங்க ஏன்னா நம்மள நம்பி ஒரு பச்சை பொண்ணு வெயிட்டிங்ல இருக்குதுமா இந்த பாரு உங்களை நம்பி நான் அதை டீல் விட்டு போறேன் இது பாருங்க முதல்ல இவன் பாஷி மாத்துங்க அவன் வேண்டாம் நம்ம தெரியுமா என்ன சோடா பாட்டில் அது வரைக்கும் தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க கொஞ்சம் பொறுமையாரு என்னதான் இருந்தாலும் இவதான் உனக்கு வருகால மனைவி யாரு இதா அப்புறம் ஆயிரத்துக்கு எதனா வேலை கொடுத்துட்டு போனியா கொலகாரம் ஆயிருவேன் எல்லாமே ஒரு செட்டப் தான்ப்பா அதாவது வெளிநாட்டுக்கு போன எங்க முதலாளி பாபு அது யாரு அவரு அதாவது இப்ப நீ ஓ நான் தான் பாபு இவள வெளிநாட்டுல பாத்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிறா சொல்லி கையில ஒரு மோதிரத்தை மாட்டிட்டான் ஓ இது உங்க கதை ஆமா இப்ப இந்த கல்யாணத்தை நாங்க நடத்த போறோம் இது நாடகம் எப்படி லைட் போடாம திரையை தூக்காம நாடகம் போடுறீங்க ஆமா நான் இங்க பாபுவா நடிச்சிருக்கும் போது அந்த உண்மையான பாபு வெளிநாட்டுல இருந்து வந்துட்டு என்ன பண்ணுவீங்க ஏர்போர்ட்லயும் அவனை கொன்னுடுவோம் ஐயா ஏர்போர்ட்லயே தப்பிச்சுட்டான் வீட்டுக்குள்ள நுழையிறப்பவே ஒரே வெட்டா வெட்டி அவன தோட்டத்துல புதைச்சிடுவோம் நான் அவசர ஆத்திரத்துல ஒண்ணுக்குன்னு தோட்டத்து பக்கம் போனா ஆல்மார இடத்துல என்ன வெட்டுல போறீங்க அப்படி எல்லாம் நடக்காதுப்பா உனக்கு என்ன போச்சு உயிர் என்னது இல்ல

நீ அவன பழக்கத்தில் தானே பரவாயில்ல என்ன சேர்த்துல குயிலத்தில் பாக்குற ஆமா எப்படி ரவா ரவா பில்டிங் அப்படியே சிங்கப்பூர் பேத்து பாப்பற நீ அதெல்லாம் இல்லைங்க உங்க பாஷை கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நானே அப்படி இப்படிதான் தண்ட இடத்துல சாயத்தை பூசின நீ என்ன கட்டி நீ ஐயோ நீங்க சொன்னீங்கன்னா இனிமே எந்த இடத்துல சாய பூசிக்க மாட்டேன் நீ பூசினா என்ன பூசலாம் எனக்குன்னா நான் அப்போ வந்து சொல்லிக்கல நமக்குன்னு ஒரு பச்சை பொண்ணு ஆமா அடிக்கடி சொல்றீங்க யாருங்க அவங்க அதுதான் இந்த டில்லி கே அதுக்கும் நமக்கும் டவு கட்டினதே ஒரு தமாஸ் கதை ஆனா கட்சியில முடிஞ்சு ஒரு நாள் நான் பட்டியல சூடு காட்டு நேற்று மசான கொள்ள மருந்து கொஞ்சம் ஜாஸ்தியா சாப்பிட்டேன்னா உடம்பு பேஜாரா போச்சு நீ ஏ மாட்டினா உங்ககிட்ட வேலைக்கு வருவா

Thank <laughs> you.